ராகு கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் சிம்மம் ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த பெயர்ச்சி சிறப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கும். ஆரோக்கியம், குடும்பச் செலவுகள் மற்றும் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனாலும் ஆழ்ந்த சிந்தனை, ஆன்மீகம் மற்றும் கவனத்துடன் செயல்பட்டால் வெற்றி பெறலாம். தொழிலில் புதிய மாற்றங்கள், புதிய கற்றல் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆராய்ச்சி, கலை, மருத்துவம், மாயாஜாலம் போன்ற துறைகளில் வெற்றி காணலாம். அரசு வேலை முயற்சிப்பவர்கள் கவனமாக செயல்பட்டால் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். பெரிய முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாராத பணவரவு வரும் வாய்ப்பு உண்டு. முதலீடுகளை ஆராய்ந்து செய்தால் வருமானம் உயரும். நிலம், வீடு தொடர்பான விஷயங்கள் சாதகமாக அமையும். செலவுகள் அதிகரிக்கும், அதிரடி முடிவுகளை தவிர்க்கவும். குடும்ப செலவுகள் மற்றும் கடன்களை திட்டமிட்டு கட்டுப்படுத்தவும். குடும்ப உறவுகளுடன் பொறுமையுடன் நடக்க வேண்டும். சிலருக்கு திருமண யோகம் வந்து சேரும். குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி நல்ல முடிவுகள் எடுக்கலாம். உறவினர்களால் மன அழுத்தம் ஏற்படும், சிறிது விட்டு பிடிப்பது நல்லது. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், சமரசமாக இருக்க வேண்டும். நோயிலிருந்து மீள்வதற்கான நல்ல காலம். ஆரோக்கியத்தை பாதுகாக்க உணவில் கட்டுப்பாடு அவசியம். செரிமான கோளாறுகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். மன அழுத்தம் ஏற்படக்கூடும். தியானம், யோகம் பயனளிக்கும். பரிகாரம்: சனிக்கிழமை அன்று இரவிலில் கருப்பு உளுந்து பாயாசம் செய்து பகிர்ந்து கொடுங்கள். காளி, துர்க்கை, பராசக்தி வழிபாடு சிறப்பான பலன் தரும். சுப்பிரமணியர் கோயிலில் அபிஷேகம் செய்யலாம். திங்கட்கிழமைகளில் சிவன் கோயிலில் பால் அபிஷேகம் செய்யுங்கள். பணவரவை அதிகரிக்க தங்கம் அல்லது வெள்ளியில் முதலீடு செய்யலாம். உடல் நலம் பாதுகாக்க பொன்னம்பல கோயிலில் வழிபாடு செய்யலாம். வீட்டில் நிம்மதி பெற பக்தி பாடல்கள் கேட்பது நல்லது.